ஹாய் ஹலோ எவ்ரிஒன், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர் வேலை வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேர்காணலுக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. அது எப்போன்னு பார்க்குறீங்களா? டிசம்பர் நாலாம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிசம்பர் நாலுல இருந்து உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வரும். பதினேழு பதினெட்டாம் தேதியில உங்க கையில ஆர்டர் இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்டோட அபிஷியலா வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொசீஜர்லாம் முடிச்சு நடக்குமாங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி தான். இருந்தாலும் நாம வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு பத்தே நாள்ல இன்டர்வியூங்கும் போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரிப்பேர் பண்றதுன்னே தெரியாது. அதனால நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இன்டர்வியூக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பார்த்துட்டு போங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுல முக்கியமா கேட்கக்கூடிய மிக மிக முக்கியமா கேட்கக்கூடிய கேள்வி பதில் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லாமே ப்ரிப்பேர் ஆகுங்க. இந்த வீடியோவில் வரக்கூடிய மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு கேளுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பயனடைங்க. ஸ்டடி மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக இருக்குது. வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். நம்மளுடைய Trending jobs சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான கேள்வி பதில் பார்ட் டூ வீடியோ இது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கு போகும்போது மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி சொல்லுங்க, அதாவது செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்னுடைய பேர், உங்களுடைய பேர் சொல்லிட்டு இந்த மாவட்டத்தில் தான் சேர்ந்தவன். அதே பெண்கள் இருந்தால் என்னுடைய பேர் சொல்லிட்டு நான் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவள், நான் இந்த பட்டம் துறையில் அனுபவம் எனக்கு உள்ளது, அலுவலக நிர்வாகம், பதிவு, பராமரிப்பு, பொதுமக்களுடன் தொடர்பு போன்ற பணிகள் பொறுப்புடன் செய்யக்கூடியவள் செய்யக்கூடியவனாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இந்த செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, இதே மாதிரி தான் சொல்லணும் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த இடத்துல தோணுதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இந்த செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்குது, எப்படி வேணாலும் சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரெண்டாவதா ஊராட்சி செயலாளரின் பணிகளின் முக்கிய பொறுப்புகள் என்ன? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி பதவிகளை பராமரித்தல். ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கணக்கு வழக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்வாங்க, அந்த புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்கணும். வருவாய் செலவு கணக்குகள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறது, எவ்வளோ அமௌண்ட் வருது செலவு பண்ணுறதுலாம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வைக்கணும். அரசு திட்டங்களை கிராமத்தில் செயல்படுத்துதல். நம்மளுடைய அரசு ஏதாவது திட்டம் கொண்டு வந்தாங்களா அதை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கிராமத்தில் சேர்க்கறது. பொதுமக்களின் பிரச்சனைகளை கேட்டு தீர்வு காணுதல். ஏன்னா பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவையான அந்த தண்ணீர், அதே மாதிரி ரோடு வசதி, ஏதாவது பைப் உடைஞ்சுன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து சரி பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தீர்வு கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் நடத்து, கிராம சபை கூட்டம், தீர்மானங்களை பதிவு செய்யறது, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வார்டு மெம்பர்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானம் போடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் நடத்தி கரெக்டாக செய்யறது எல்லாமே இந்த ஊராட்சி செயலாளருடைய முக்கிய பணியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சவங்களுக்கு தெரியும். நம்மளுடைய சேனலில் கேட்ட கொஸ்டின் நிறைய வந்துருந்துச்சு. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். அடுத்து ஏன் இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு சேவையில் பணியாற்ற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். கிராம மக்கள் வளர்ச்சிக்கு உதவும் இந்த பொறுப்பு எனக்கு மிகவும் பொருத்தமானதாக என்று நினைக்கிறேன். கொஸ்டின் கேட்டாங்களா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலையில பணியாற்றுறதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிராம வளர்ச்சிக்கு உதவுறது இந்த பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க. பொதுமக்கள் கோபமாக வந்தால் நீங்க என்ன செய்வீங்க? ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சனையை சொல்லியிருப்பாங்க. அந்த டைம்ல நீங்க பிஸியா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்க செஞ்சு கொடுக்காம கூட இருக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா கோபமா இருக்கலாம். அப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. மக்கள் வந்தாங்களா அவங்களுடைய பிரச்சனையை நான் ஃபர்ஸ்ட் அமைதியா முதலில் அமைதியாக கேட்பேன். பிரச்சனையை பதிவு செய்து விதிமுறைகள் படி சாத்தியமான தீர்வை வழங்குவேன். அவங்களுடைய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா என்னால் தீர்க்க முடிஞ்சுன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் தீர்த்து கொடுப்பேன், விரைவாக வழங்குவேன். அதுக்கான தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா விரைவாக வழங்குவேன். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து வந்து பாருங்க, கணினி பற்றிய அறிவு உங்களுக்கு எவ்வளவு? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜுக்கு தான் செக் பண்றாங்க. அது எம்எஸ் ஆபீஸு, டிஎன்இஜிஏ போர்ட்டலு, அதே மாதிரி data entry, email handling, email வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுறது, டேட்டா வந்து என்ட்ரி பண்ணுறது என்னென்னங்கிறது கம்ப்யூட்டர் நீங்கள் என்ட்ரி பண்ணுறது, எம்எஸ் ஆஃபீஸ் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல அறிவு உள்ளது. தினசரி அலுவலக வேலைகளை திறன்பட செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. ஊராட்சி நிதி பதிவுகளை எப்படி பராமரிப்பீர்கள்? வரவு செலவு பதிவுகளை நாள்தோறும் புதுப்பித்து கணக்கு புத்தகங்கள் மற்றும் ஆன்லைன் போர்ட்டல்கள் சரியான தகவலை பதிந்து பராமரிப்பேன் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலாம். வரவு செலவு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நாள்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுப்பிச்சு கணக்கு புத்தகங்கள் எழுதுறதும் அதே மாதிரி ஆன்லைனில் பதிவு செய்யறதை நான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பராமரிப்பேன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து மக்கள் திட்டங்களை பற்றி தெரிந்ததா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுமா? ஆம். வீட்டு வசதி திட்டம், முதியோர் உதவித்தொகை திட்டம், வேலை வாய்ப்பு உறுதி திட்டம், அதாவது இந்த நூறு நாள் சொல்லுவாங்கல்ல அது, குடிநீர் வசதி, சாலை மேம்பாடு போன்ற முக்கிய திட்டங்களை குறித்து அறிவு உள்ளது. மக்கள் நலத்திட்டத்துல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். வீட்டு வசதி, அதே முதியோர் உதவித்தொகை, வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், குடிநீர் வசதி, சாலை மேம்பாடு, இது மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர் ரிலேட்டடாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். குழு வேலை பற்றி உங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன? டீம் ஒர்க்காக வந்து பார்த்தீங்கன்னா செய்யறது. ஒரு அலுவலகம் தனியாக இயங்க முடியாது. எந்த ஒரு அலுவலகம் தனியாக இயங்க முடியாது.
கிராம உதவியாளர், வார்டு உறுப்பினர், குடிநீர் பணியாளர் போன்றவர்களோடு இணைந்து பணியாற்றுவது இப்பணியின் முக்கியமாக இருக்கும். ஒரு வேலைன்னா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வார்டு உறுப்பினர் தான் வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்கணும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராம உதவியாளர், வார்டு உறுப்பினர், குடிநீர் பணியாளர் போன்றவை எல்லாம் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்த முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவசர நிலை வந்தால் நீங்கள் எப்படி செயல்படுவீங்க? ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அந்த டைமில் நீங்கள் என்ன செய்வீங்க? முதலில் நிலையை மதிப்பிடுவேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சுச்சுவேஷனுங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ப்பேன். உடனடி நடவடிக்கைகளை எடுத்து மேலதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிப்பேன். மக்களுக்கு உதவும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவேன். ஒரு எமர்ஜென்சி அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை ஃபஸ்ட்டு மதிப்பீடு செஞ்சு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உடனே முடிவெடுக்கக்கூடிய சுச்சுவேஷனாக இருந்தால் எடுத்துட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா மேலதிகாரிக்கு சொல்லுவேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உதவும் நடவடிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேற்கொள்ளுவேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த பணிக்கான தகுதி உங்களிடம் உள்ளதா? ஆம். பொறுப்புணர்வு, நேர்மை, பொதுமக்கள் சேவை, மனப்பான்மை, கணினி அறிவு, நிர்வாகத்திறன் எல்லாமே எனக்கு உள்ளது. அப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். கணினி அறிவு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டீங்களா, கம்ப்யூட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இப்போ ஒரு வந்துருச்சு. அதனால கணினி அறிவு தான் ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க. அடுத்து நிர்வாகத்திறன். அந்த நிர்வாகத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செயல்படுத்துவீங்களா? ஏன்னா ஊராட்சி செயலாளருங்கும் போது மிகப்பெரிய பொறுப்பு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்வாக நிர்வாகி தெரியுமா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின் பார்த்துருக்கேன். அந்த பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்க முடியலன்னா நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலிகிராம் குரூப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிஎஃப் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஜெராக்ஸ் கூட எடுத்து வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கலாம். நீங்கள் விண்ணப்பிச்சுட்டா மட்டும் போதாது, இன்றைக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறதுக்கு நேரங்காது, நீங்கள் வேறு வேலைக்கு கூட போயிட்டு இருக்கலாம். நைட் டைமில் கூட நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்களா, அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறேன். இது முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. நம்மளுடைய சப்ஸ்கிரிப்பருக்காக நாம் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது மாதிரி பயனுள்ள தகவல், அதாவது ஊராட்சி செயலாளர் அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீ வீடியோ வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வரும், பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.